Hello friends, welcome to our channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து vlog எடுத்திருக்கேன். என்ன vlog அப்படின்னா கூழ் ஊற்றுறேன். ஸோ ஆடி வெள்ளிக்கிழமை கூழ் ஊற்றிருக்கேன். ஸோ அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய சேனல் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.
மழையின் இசை கேட்டு மலரே தலையாட்டு.
மழலை மொழி போல மனதில் ஒரு பாட்டு, இனி நீயும் நானும் ஒன்றாய் சேர்ந்தால் காதல் இரண்டு எழு.
ஸோ இது வந்து வேலைக்கிழமையிலேருந்து தான் vlog எடுத்துகிட்ருக்கேன். ஸோ வேலைக்கிழமை வந்துட்டு வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வரலாம், கூழ் ஊற்றுறதுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு கடைக்கு கிளம்பணும். ஸோ கிளம்புறப்போ ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்றதுக்காக ஓரியோ மில்க் ஷேக் வாங்கி ரெண்டு பேருமே குடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் ரெண்டு பேர் வந்து ஆப்பிள் ஜூஸ் வாங்கி பாதி பாதி குடிச்சிட்டு வந்துட்டோம். எல்லா வெஜிடபிள்ஸுமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அது வந்து video எடுக்க முடியல எங்களால். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த மேலே கூழ் காய்ச்சணும் இல்லையா? ஸோ அதனால வந்துட்டு கூழெல்லாம் காய்ச்சிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக எல்லாத்தையுமே பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ரொம்பவே நீட்டாக இருக்கணும், எல்லாமே ஸ்டவ் எல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு, ஸோ பாத்திரமும் நிறையா இருந்துச்சு, அது எல்லாத்தையுமே எடுத்து போட்டு வாஷ் பண்ணிவிட்டு, ஸோ எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதெல்லாமே உரிச்சி வச்சுட்டு இருந்தார் கீரை. அதுக்கப்புறமா மொச்சக்கொட்டை எல்லாம் உரிச்சி வச்சுட்டு இருந்தார். ஸோ அவர் வந்து அந்த ஒர்க் பார்த்துட்டு இருந்தார். நான் வந்துட்டு கிச்சன் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்டவ் எல்லாமே நீட்டாக தொடச்சிட்டு பாப்பாவுக்கு வந்து பால் ஆற்றி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா கீரைலாம் கிள்ளியிருந்தாரு, அதில் எடுத்துட்டு வந்து உள்ளே வச்சுட்டேன். ஸோ மூடி வச்சுட்டு நான் போயிட்டு தூங்கிட்டேன். காலையில் வந்துட்டு என் பையனுக்கு ஸ்கூல் இருக்கா, ஸோ அதனால் வந்துட்டு நான் 6 மணிக்கே எழுந்திச்சிட்டேன். 6 மணிக்கு எழுந்து அதுக்கப்புறமா என் பையனுக்கு வந்து டிஃபன் ரெடி பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் வந்து புளியோதரை தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அவனுக்கு வந்து புளியோதரை ரெடி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் போய் குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா எல்லா ஒர்க்குமே பார்க்க முடிஞ்சிச்சு. ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. ஸ்கூலுக்குமே அனுப்பணும் அப்படின்ட்டு, என் பையன் இல்லாமல் கூழ் ஊற்றுறமே அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஆடி வெள்ளிக்கிழமை கூழ் ஊற்றிட்டா. நான் எப்போவுமே வெள்ளிக்கிழமை வந்து கூழ் ஊற்றுனதே கிடையாது. நான் எப்போவுமே ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி டைமில் தான் ஊற்றுவேன். அப்போனா ஜனம் நிறையா இருப்பாங்க, ஸோ நல்லா குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக. என்னால் வந்து ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்ற முடியாது. ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் வேறு வேலை இருந்துச்சு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுக்காக நான் வந்து வெள்ளிக்கிழமையாக ஊற்றிட்டேன். எப்போவுமே என் பையனுக்கு வந்து என் பையனை விட்டுட்டு நான் எந்த சாமியும் எந்த பூஜையும் பண்ணணும்னு நினைக்கவே இல்லை, நினைக்கவும் மாட்டேன். ஸோ அப்படி நான் கும்பிட்டதுமே கிடையாது. ஸ்கூல் இருந்தாலுமே லீவ் போட்டு தான் நான் வந்துட்டு இது பண்ணுவேன். ஏன்னா இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை போகிறோம். ஸோ மண்டே ஒரு நாள் கண்டிப்பாக லீவ் ஆகிடும். அதனால வந்துட்டு நான் லீவ் போடக்கூடாது அப்படின்றதுக்காக வெள்ளிக்கிழமை வந்து லீவ் போட வைக்கல.
அதுக்கப்புறமா நாங்கள் சண்டே போயிட்டு சண்டேயே வந்துட்டோம். அதுக்கப்புறமா நான் ஸ்கூலுக்குமே அனுப்பிச்சிட்டேன் மண்டே. பட் இருந்தாலும் லீவ் போடலை. ஏன்னா என் பையன் வந்து லீவ் போடணுன்னா கொஞ்சம் கஷ்டப்படுவான், நான் லீவ் போட மாட்டேன் அப்படின்ட்டு அழுவான். அதனால வந்துட்டு நான் லீவ் போட வைக்கல அவனை. அவன் ஞாயிற்றுக்கிழமையும் vlog எடுத்திருக்கேன், கண்டிப்பாக அதுவும் பார்க்கணும் அப்படின்னா இப்போ நான் video போட்டிருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற videos உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்க முடியும். அது வந்து என் பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடித்தேன், ஊரில் போயிட்டு மொட்டை அடித்தேன். ஸோ அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா இந்த வேலை எல்லாத்தையுமே நான் முடிச்சிட்டு இருந்தேன். ஸோ கொழுக்கட்டை பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வந்து காலைல ஏஞ்சோடனே கொஞ்சம் காஃபி குடிப்பேன். காஃபி குடித்தா தான் எனக்கு வந்து மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்ட்டு காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா புளியோதரை ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஸோ கொடுத்து அனுப்பிச்சு நான் குளிச்சுட்டு அதுக்கு மேலே தான் நான் வந்து குளித்தேன். ஸோ குளிச்சுட்டு எல்லா ஒர்க்குமே பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து சமைக்கணுன்னா ஒரு 1.5 ஹவர் இருந்தால் நான் எல்லாத்தையுமே முடிச்சிடுவேன். எனக்கு வந்து அது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. பட் இருந்தாலும் அன்றைக்கி என்னவோ தெரியல, என்னால் வந்து பண்ணவே முடியல. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்டா இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். அப்போது இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு எல்லா ஒர்க்குமே பார்த்துட்டே தான் இருந்தேன். இந்த சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் நான் வந்து நைட்லேயே முடித்து வச்சுட்டேன். ஸோ இந்த அரிசி வந்துட்டு வறுத்து வறுத்து தான் நம்ம கொழுக்கட்டை பண்ண முடியும். இல்லைன்னா கையெல்லாம் பிச்சை பிச்சை ஒட்டும் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு நான் அரிசி மாவு வந்துட்டு கடையில் தான் வாங்கினேன். ஸோ கடையில் வாங்கிட்டு நல்லா வறுத்து வச்சுருந்தேன். நைட்டே வறுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த கீரைக்காக கல்கா கொட்டை கூட நைட்டே வந்து வறுத்து வச்சுட்டேன். ஸோ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். கீரையும் ரெடி பண்ணிட்டு இந்த பக்கம் கொழுக்கட்டையும் ரெடி பண்ணிட்டேன். பிடி கொழுக்கட்டை தான் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ பிடி கொழுக்கட்டை எதுக்கு பண்ணுறாங்க முன்னாடி எனக்கு தெரியவே தெரியாது. நானுமே பண்ணுறப்பெல்லாம் கேட்பேன், யாருமே எனக்கு வந்து கரெக்டாக ஆன்சரே பண்ண மாட்டாங்க, எதுக்கு பிடி கொழுக்கட்டை பண்ணணும் கூழ் ஊற்றுறப்போ அப்படின்ட்டு. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எதுக்காக நம்ம பிடி கொழுக்கட்டை பண்ணுறோம் அப்படின்ட்டு. எனக்கு வந்து தெரியல. ஸோ அதுக்கப்புறமா கருவாட்டு குழம்பு வைக்கணும் அப்படின்றதுக்காக மொச்சக்காய் வேக போட்டுடலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து குக்கர்லேயே பண்ணிட்டேன். அப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும் இல்லையா? ஸோ அதனால் மசாலா எல்லாமே அரைச்சிட்டு அது கூடவே நான் வந்து குக்கர்லேயே மொச்சக்காய் அதுக்கப்புறமா கத்திரிக்காய், ஸோ மசாலாலாம் அரைச்சி ஊற்றிட்டு நம்மளுக்கு எவ்வளோ மிளகாய் தூள் வேணுமோ நான் அவ்வளோ மிளகாய் தூள் உப்பு அதெல்லாமே போட்டுட்டு நல்லாவே அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் நல்லா அதுலேயே குக்கர்லேயே வந்துட்டு வதக்கிட்டே இருந்தேன். அந்த பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் தான் நான் தண்ணி ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சேன். ஸோ ரெண்டே விசில் தான், 2 விசிலே நல்லா வெந்துடும். ஸோ ரெண்டு விசில் வந்த உடனே நான் வந்து லிட்டை ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன். ஸோ ஓப்பன் பண்ணி ஒரு ஸ்டவ் மேலே வச்சுட்டு நான் சுடு தண்ணி வச்சுருந்தேன். எதுக்குன்னா நம்ம கருவாட்டு இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து நல்லா வறுத்து நைட்டே வந்து நல்லா வறுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ தலையெல்லாம் பிக்கணும் அப்படின்றதுக்காக. எனக்கு புத்தி தெரிஞ்சதுலேருந்து இந்த கருவாடு மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். வேறு எதுவுமே எனக்கு பண்ணவும் தெரியாது, நான் யூஸ் பண்ணதும் இல்லை. ஸோ இது மட்டும் இந்த கூழ் ஊற்றுற டைம் மட்டும்தான் இந்த கருவாடு வந்து நான் யூஸ் பண்ணுவேன். எல்லாத்தையும் அதை க்ளீன் பண்ணிவிட்டு சுடு தண்ணியில் ஒரு வாட்டி நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பசு தண்ணியிலுமே கழுவணும். ஸோ அதிலும் கழுவிட்டு குக்கரில் வந்து நான் போட்டு ஸ்டவ் மேலே வச்சுட்டேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா இதாகட்டும் அப்படின்ட்டு. ஸோ வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து குழம்பு தாளிக்கணும் இல்லையா, வெங்காயம்லாம் போட்டு நல்லா தாளித்து குழம்புல வந்து கொட்டிட்டு அது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டேன். ஸோ கொதிக்க விட்டு எடுத்துட்டேன். அவ்வளோதான், இந்த குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்னும் சூப்பராகவும் இருந்துச்சு. அந்த டேஸ்ட்டு, உப்பு அது எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. நான் எப்போவுமே சாமிக்கு பண்ணுறப்போ, இப்போ இல்லை எப்போ பண்ணாலுமே எந்த டேஸ்ட்டுமே குறையாது. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு எப்போவுமே. ஸோ இந்த ரெசிபி கண்டிப்பாக நான் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு டைம் இருக்கிறப்போ கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டு சாமிக்கெல்லாம் ரெடி பண்ணி பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தாரு. இதுக்கு முன்னே ஒரு vlog போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் அதை பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அந்த அந்த சாமி ஒர்க் எல்லாமே எங்கள் ஹஸ்பண்ட் தான் வந்து கரெக்டாக பார்ப்பாங்க. ஸோ சூப்பராக ரெடி பண்ணி வச்சுடுவாங்க பூவெல்லாம் போட்டு. நான் வந்து அந்த பக்கம் சமைக்கிற வேலை பார்த்துட்டு இருந்தேன். இந்த பக்கம் இவர் இந்த வேலை பார்த்துட்டு இருப்பார். ஸோ பசங்குமே ஆடிட்டே இருந்தாங்க. எங்கள் அம்மா, என் தங்கச்சி, என் தங்கச்சி பையன் எல்லோரும் வந்திருந்தாங்க. ஸோ எல்லாருமே சேர்ந்து சாமி நல்லா கும்பிட்டோம். என்ன ஒரே ஒரு குறை, என் பையன் மட்டும் இல்லையே அப்படின்ட்டு ஒரு ஃபீல் இருந்துச்சு எனக்கு. ஸோ எங்கள் அம்மா வந்துட்டு இலெல்லாம் போட்டு கூழெல்லாம் கரைச்சி ஒரு சைடில் வந்து வச்சுட்டேன் நான். ஸோ சில பேர் வந்துட்டு தனியாக வேற ஒரு பக்கம் சுவாமி வச்சு அது கூட அங்கே வந்துட்டு இந்த குழம்பெல்லாம் பண்ணி வைப்பாங்க, கருவாட்டு குழம்பு. நான் வந்துட்டு ஒரே இதுதான். ஸோ சுவாமியெல்லாம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல வச்சு தான் நான் வந்து இலை போடுவேன். நான்வெஜ் கும்பிடுறது எல்லாமே கும்பிடுவேன். ஸோ உங்கள் வீட்டில் எப்படி அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு சாமி ரூம் இருக்குது, அந்த பக்கத்துலேயே தான் வச்சு நான் கும்பிடுவேன் எந்த நான்வெஜ் பண்ணாலுமே. அதுக்கப்புறமா சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு. ஸோ என் பொண்ணு வந்துட்டு நானும் தான் வருவேன் அப்படின்ட்டு ஒரே ஆடம். ஸோ அவளை வச்சுட்டு நான் வந்து சாமி கும்பிட்டேன். அவளுமே சூப்பராக சாமி கும்பிட்றப்ப எப்போ நான் வீட்டில் சாமி கும்பிட்டாலும், ஸோ ஃப்ரைடே டியூஸ்டே எல்லாமே என் பொண்ணு வந்துட்டு என் பக்கத்தில் நின்றுட்டு அவளுமே நானும் ரெண்டு பேரும் சேர்ந்தே சாமி கும்பிடுவோம். அவ்வளோ நல்லா இருக்கும் அது பார்க்குறதுக்கே. ஸோ அதுக்கப்புறமா நாங்கள் ஃபுல்லாக சாமி கும்பிட்டாச்சு. ஸோ தேங்காய் உடைக்கினா அந்த தேங்காய் எப்போ உடைச்சாலுமே தேங்காய் தண்ணி வந்து நாங்கள் குடிக்கிறதே கிடையாது. எல்லாமே கீழே போயிடும். ஒரே ஒரு சொட்டு கூட கிளாஸில் வராது. ஸோ நானும் கிளாஸ் பெருசாக எடுத்துன்னு வந்து கொடுப்பேன், சார் தண்ணி வரும் அப்படின்ட்டு. நிறைய தண்ணி இருக்கும், பட் ஆனால் வந்து கிளாஸில் வராது, எல்லாமே கீழே கொட்டிடும். ஒரே ஒரு சொட்டு தண்ணி கூட கிடைக்காது. எப்போவுமே நான் குடிக்கவே மாட்டேன் இந்த சாமி இது இந்த தேங்காய் உடைச்ச தண்ணி மட்டும். ஆனால் தேங்காய் மட்டும் சூப்பராக ஒடியும். ஸோ அது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். தேங்காய் எப்போ தேங்காய் உடைச்சாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அந்த தேங்காய் உடைக்கிறது. ஸோ எல்லாருமே ஒருத்தராக வந்து சாமி கும்பிட்டுட்டோம். ஸோ சூப்பராக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்து கூழ் ஊற்றலான்ட்டு. நான் எப்போவுமே கூழ் ஊற்றுனா நான் வந்து கோயிலில் தான் எடுத்துகிட்டு போய் கூழ் ஊற்றுவேன். ஸோ மெஜஸ்டிக், பெங்களூரில் மெஜஸ்டிக் கன்னியம்மா கோயில்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீங்கள் போயிருந்தீங்கன்னா அப்போ கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் வந்து அங்கே தான் எப்போ எடுத்துகிட்டு போய் கூழ் ஊற்றுவேன். ஸோ அந்த டைமில் பார்த்துட்டு வெள்ளிக்கிழமை சரி வீட்டுக்கிட்டே ஊற்றலாம். வீட்டுக்கிட்டே வந்துட்டு கணேஷா பண்டிகை எங்கள் ஏரியாவில் வந்து கணேஷா பண்டிகை ரொம்ப பெரிய திருவிழா மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அந்த விலாகுமே கண்டிப்பாக எடுத்து நான் போடுறேன். அதெல்லாம் போட்டுட்டு சரி அவங்கெல்லாம் இருந்தாங்களா, அவங்களுக்கு எல்லாமே கூழ் அங்கேயே ஊற்றி கொடுத்துட்டு அங்கேயே காலி ஆயிடுச்சு எங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு பார்த்தா பாத்திரம் நிறையா இருந்துச்சு. ஸோ ஈவினிங் டைமில் பாத்திரம்லாம் எடுத்து போட்டு வாஷ் பண்ணிவிட்டு டீ இருந்துச்சு. ஸோ டீ எல்லாம் குடிச்சிட்டு அவ்வளோதான் இந்த vlog. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.